உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி தான் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. அது வெறும் வார்த்தையல்ல, உன் வாழ்விற்கான வித்து. வரும் வியாழனில் நீ மனமாற கேட்டது உன் கரத்தை வந்து சேரும். என் கரம் உன் மீது பட்டு விட்டது. நம்பிக்கை இல்லாத பக்தி வேரில்லாத மரம் போல. நான் உன் நம்பிக்கையை வைத்துதான் அதிசயத்தை செய்கின்றேன். மழை பெய்யும் நேரம் வானம் தீர்மானிப்பது போல ஆசை நிறைவேறும் நேரத்தை கடவுள் நான் தீர்மானிக்கின்றேன். உனக்கு கிடைத்தது பிறருடன் பகிர்ந்தால் உன்னுடைய பாக்கியம் பல மடங்கு பெருகும் என்பதை இந்த பாபா இப்பொழுது உனக்கு நான் தெரிவிக்கின்றேன். வாழ்க்கையில் அன்பு இல்லாமல் எதுவும் நீடிக்காது. பாபா சாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லோரையும் தன் பிள்ளைகளாக பார்க்கின்றேன். வெறும் வாக்கால் மட்டுமல்ல, செயலில் நல்லது செய்யும் மனம்தான் உண்மையான பக்தி. புதிய புதிய விஷயங்களை நான் உனக்கு கண்முன்னால் காண்பித்து கொண்டே இருப்பேன். நீ யாரையும் எப்பொழுதும் காயப்படுத்தக்கூடாது, மனதிலும் கூட. அதை தெரிந்து வைத்துக்கொள். நாளுக்கு ஒரு நல்ல செய்தியை நீ பெறுவாய். பெரியதோ சிறியதோ அது முக்கியமல்ல. நீ நல்ல செய்தியை பெறுவாய். சிறியது கூட பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். அவசர முடிவுகளை தவிர்த்து விடு. காத்திருந்து முடிவு செய். வழி தெரியாமல் போனால் தியானத்தில் பாபாவை கேள், பதில் தானாக வரும். உனக்கு துரோகம் செய்தவர்களை மன்னித்து விடு. அதுதான் உன் மனதை விடுவிக்கக்கூடிய வழி. நல்ல செய்தியை பகிர்வதில் தயங்காதே, அது மற்றவரின் நம்பிக்கையை வளர்க்கும். பற்றுகளை குறை குறைவாகவே இருந்தாலும் மகிழ்ச்சியாக நீ வாழலாம். ஒரு பெண் வியாழனன்று என்னிடம் வந்து வேலை வேண்டி பிரார்த்தித்தார். அடுத்த வியாழனன்று எதிர்பாராத அழைப்பு வந்தது. கனவு வேலை கிடைத்தது. மிகுந்த மகிழ்ச்சியோடு நன்றி சொன்னாள். அது போலதான் இப்பொழுது நீ என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய விருப்பம் வாயார நீ மனமாற என்னிடம் சொல்லிவிட்டாய். வரும் வியாழனில் உன் கரத்தை வந்து அது சேர்ந்துவிடும். ஒரு குடும்பம் கடனில் சிக்கியிருந்தது. பாபாவின் வழிகாட்டுதலால் சிறிய வியாபாரம் தொடங்கி மூன்றே மாதங்களில் நிலைமையே மாறியது. இப்படி பலருக்கு பல அதிசயங்களை புரிந்த நான் உன் வேண்டுதலை மட்டும் கேட்காமல் இருப்பேனா? என் செவி வந்து சேர்ந்து விட்டது. அதற்கான வேலைகள் தான் நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது உன்னுடைய கரத்தையும் சேரப்போகின்றது. அதனால் பயத்தை விடு. உன்னுடைய இதய கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கை, பொறுமை, அன்பு இவைதான் உன் வெற்றிக்கான கதவுகள். அது என்னுடைய ஆசீர்வாதத்தினால் இப்பொழுது உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். எங்கே மனம் உடைகின்றதோ அந்த உடைகின்ற இடத்தில் நான் நுழைந்து அந்த மனதை ஆற வைக்கின்றேன். எவ்வளவுதான் பிரார்த்தித்தாலும் சந்தேகத்தை மனதிற்குள் வைத்தால் பலன் கிடைப்பதில்லை. முழு சந்தேகத்தையும் விட்டுவிடு. துளி கூட சந்தேகமில்லாமல் பிரார்த்தனை செய். நீ கேட்டது நிச்சயம் உனக்கு கிடைத்துவிடும். நம்பிக்கை என்பது கற்பனையால் மட்டுமல்ல, செயலோடு இணைந்த மன உறுதிதான். நம்பிக்கையும் முயற்சியும் உறுதியோடு இருந்து செயல்பட்டால் அதிசயம் தானாக நடந்துவிடும்.
மகாராஷ்டிராவில் ஒருவன் இருந்தான். அவனுக்கு வேலை இல்லை. குடும்பம் கடின நிலையில் இருந்தது. தினமும் என் கோவிலுக்கு சென்று வேலை வேண்டும், என் குடும்பம் பசியால் தவிக்க கூடாது என்று பிரார்த்தித்தான். ஒரு நாள் கோவிலில் இருந்த ஒரு முதியவர் அவனை பார்த்து அருகில் இருந்த தேநீர் கடையில் வேலை வைத்தார். அது சிறிய வேலை. ஆனால் ஒரு வருடத்தில் அவன் தனது சொந்த தேநீர் கடையே தொடங்கிவிட்டான். அவன் சொன்னான், பாபா எனக்கு வேலை தரவில்லை, அதைவிட சிறந்த பாதையை எனக்கு தந்திருக்கின்றார் என்று மனமாற பாபாவிற்கு என் முன்னால் வந்து நன்றியை சொன்னான். நம்பிக்கை வைத்தால் அதிசயம் தானாக நடக்கும். மனம் சந்தேகமில்லாமல் உறுதியாக இருந்தால் நீ விரும்பியது உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நல்லது நடக்கும்.